மாமரத்து கிளியே மஞ்சம் இடும் மயிலே பார்க்காம போகாதையா, சொர்க்கம் என்பது நமக்கு. நான் பாம்பேக்கு போய் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணி அந்த கோர்ஸ் முடிக்கிறதுக்குள்ளால இவங்கெல்லாம் பெரிய சிங்கர்ஸ் ஆயிட்டாங்க. வேணுகோபால், சித்ராலாம்.
எஸ்.
பாம்பேல இருக்கும்போது எனக்கு ராஜா சாரோட நான் பெரிய ஃபேன். என்னை பார்த்துட்டு ஒரு பிரேக் வந்தார். ஸ்ரீனிவாசன் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் நான். சார் கேட்டிங்களா சார் பாட்டு? ஆ நல்லா இருந்தது. அவ்வளோதான், எனக்கு நேஷ்னல் அவார்டு கிடைச்ச மாதிரி இது.
ஆமாம். ஸ்ரீனி பாம்பே அந்த கனவுகள் எல்லாம் சென்னை வந்த பிறகு ட்ரூ ஆச்சு.
சார், முதல்ல சென்னைக்கு வந்தேன், அப்போ ட்ரூ ஆகலை.
ஏன்?
பாம்பேல இருக்கும்போது எனக்கு ராஜா சாரோட நான் பெரிய ஃபேன்.
ஆமாம்
நான் ட்ரிவாண்டத்தில் இருக்கும்போது எனக்கு எங்கள் காலேஜில் ஒரு ஆர்கெஸ்ட்ரா இருந்தது. காம்படிஷன்ஸ் எல்லாம் எங்கூட பார்ட்டிசிபேட் பண்ணுறது வேணுகோபால்னு ஒரு சிங்கர், அப்புறம் சித்ரா, அவங்கெல்லாம் அவங்க நம்ம சித்ரா, அவங்க சித்ரா ரொம்ப ரொம்ப சீனியர் ஆர்டிஸ்ட்.
ஆமாம், நம்ம சித்ரா. ஓ கிரேட்.
ஆனால் she's 4 years 5 years younger to me.
Yeah.
When நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் ஆர்கெஸ்ட்ராவில் வந்து சித்ராவோட அக்கா தான் பாடுவாங்க.
ஓ,
சித்ராவோட அக்கா வேணுகோபால், இன்னொருத்தர் தம்பின்னு ஒருத்தர், அவர் ரொம்ப நல்ல சிங்கர், ஜெயசுதாஸ் மாதிரியே பாடுவார்.
வேணுகோபால். சரிங்க. ம், Very good.
அப்படி ஒரு காலகட்டம். அப்புறம் வந்து
ரெகுலர் ஷோஸ் பண்ணுவீங்க அப்போ எல்லாம்?
சித்ராவோட அக்கா பீனா அவங்க போட்டு அவங்க வந்து கல்யாணம் ஆகி போனோடனே யாரு சிங்கரை கூப்பிடலான்னு பார்த்தோன்னா சித்ராவை கூப்பிடலாம்.
ஆ,
அவங்க வந்து பாடினாங்க, நாங்கெல்லாம் ஆடிட்டோம் அப்படியே. Anyway, that was those days. நான் பாம்பேக்கு போய் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணி அந்த கோர்ஸ் முடிக்கிறதுக்குள்ளால இவங்கெல்லாம் பெரிய சிங்கர்ஸ் ஆயிட்டாங்க, வேணுகோபால், சித்ராலாம்.
எஸ்,
So but I got on to a job.
வந்து பார்ப்போமே.
ஒரு இல்லை, I got on to a job. நான் ஒரு ஹைதராபாத் பக்கத்தில் ஒரு வாரங்கல்ல ஒரு ஃபேக்ட்ரியில் I joined as chemical shift engineer.
ஆமாம்மா, சரி. ம், சரிங்க.
அந்த ஃபேக்ட்ரியிலலாம் வேலை பண்ணோன்னு தான் எனக்கு தோணுது, என்னடா இது நம்ம இங்கே இப்படியே உட்காந்துருந்தோன்னா எப்படி நம்ம 9 to 5 இல்லை,
9 to 5 job அப்படி 6 to 9 to 9.
7 to 2, 2 to 9, 9 to 6 அந்த மாதிரி. So 10 to 6, no point.
ம்,
சரி, no point in doing all this. இந்த கெமிக்கல்ஸோட வாழ்க்கையெல்லாம் மார்க்கெட்டிங் போகணும்னு சொல்லிட்டு I got to marketing. I came to Madras.
சரி.
சென்னைக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா கூட, எங்கள் அப்பா கூட ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு சென்னைக்கு வந்தார்.
ஆ, total family shifted to Chennai.
so ஆமாம், Chennai from Trivandrum 87ல் 88.
Very good.
அப்போ வந்து இந்த வேணுகோபால் அடிக்கடி மலையாள பாட்டு பாடுறதுக்கு வருவார்.
Meet பண்ணுவார்.
அப்போ எனக்கு ஃபோன் பண்ணுவார். ஓகே, அப்படி தான் அந்த ரெக்கார்டிங் ஸ்டுடியோஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன்.
Very good, very good.
So 88 நினைக்கிறேன். ஒரு நாள் ஃபோன் பண்ணி, ஸ்ரீனி நான் இன்னைக்கு உன்னோட ஃபேவரட் மியூசிக் டைரக்டருக்கு பாடுறேன்.
ஆ ம் ம்
இளையராஜா சார் இருக்காங்க. ஆமாம், அவ்வளோதான், ஆஃபீஸுக்கு லீவு தான்.
Very good.
நேரம் போயிட்டேன் பிரசாத் டீலக்ஸ், நீங்கள் கொடி கட்டி பறந்த தியேட்டர்.
ம் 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 சரிங்க.
அங்கே ஒரு 5000 சாங்ஸ் பாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நீங்கள்.
தெரியல, ராஜா சாருடைய ஆசீர்வாதம்.
Mano சாரை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்.
Sir.
I have not, there only 3 artists that I have seen எங்கள் இண்டஸ்ட்ரியில் who are so fast. Mano சார்ட்ட ஒரு டியூன், ஒரு பாட்டோட டியூன் எந்த எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கட்டும், ஒரு தடவை சொன்னால் போகிறோம். அப்புறம் மைக் முன்னாடி போய் நிற்பார், டேக் தான், எந்த மிஸ்டேக்கும் கண்டுபிடிக்க முடியாது யாராலும். இவர் ஒருத்தர், சங்கர் மகாதேவன் ஒருத்தர், Chitra. These 3 people only I have seen. மற்றவங்க பெரிய சீனியர் சிங்கர்ஸ் எல்லாம் I don't know, அவங்கெல்லாம் அப்படிதான் இருக்கும். பட் these 3 people என்னோட கண் முன்னால் நான் பார்த்துருக்கேன். Anyway, coming to Prasad Deluxe.
Sir.
அன்னைக்கு போனேன் சார் ரெக்கார்டிங்க்கு.
ம் ராஜா சார் கிட்டையா பார்க்குறீங்க, உங்களை பார்த்தார் அவரு,
ராஜா சார் கிட்ட பார்க்குறேன், என்னடா ராஜா சார் என்னை பார்த்தாரா பார்க்கலையான்னு தெரியாது, ஆனால் நான் பார்க்குறேன் அவரை.
நீங்கள் மட்டும் பார்க்குறீங்க, என்ஜாய் பண்ணுறீங்க.
அந்த சவுண்ட் கேட்டேன் சார் பிரசாத் டீலக்ஸ்ல, அந்த பாட்டு உணருமே கானம் உருகுமென்னுள்ளம் உணருமே இந்த மாதிரி ஒரு பாட்டு, செம பாட்டு.
ஆ
அது ஸ்ட்ரிங்ஸ் அரேஞ்ச்மெண்ட், வாய்ஸ் இதெல்லாமும் வருது. அந்த ஸ்பீக்கர்ஸ்ல கார்ட் ப்ரோக்ரஷன்லாம் கேட்டு நான் எதுக்குடா நான் வந்து என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஸ்டூடியோல, டைம் இவ்வளோ வேஸ்ட் பண்றோம் நம்ம இந்த ஸ்டூடியோல, பேசாம ஏதாவது டீ கொடுக்குற மாதிரி வேலை ஏதாவது இருந்தானா அது போறோம் சீரியஸா.
ஐயோ, அந்த கார்டு ப்ரோக்ரஷன் எல்லாம் எவ்வளவோ வேஸ்ட் பண்ணிட்ட டைம். ஆமாம், இசை டீயா ஓடுமே உள்ள.
ஆமா, டெய்லி கேட்கலாமே இந்த மாதிரி ஒரு பாட்டு அப்படி இருந்தது. அடுத்த நாள் காலைல ராஜா சார் வீட்டுக்கு போயிட்டேன்.
Direct first day meeting in studio, second day home
Correct. Telephone directory பார்த்து இளையராஜா தம் 38 முருகேசன் ஸ்ட்ரீட் டி நகர் தான் இருந்தது.
address. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கண்டுபிடிச்சி போயிட்டேன். அடுத்த நாள் காலைல 6:30 தேர் வந்தார்.
வெரி குட். ஆ
அப்படியே எனக்கு எதுவும் ஆயிடுச்சு. Because Raja, I am such a huge fan of Raja sir.
ஆமாம்மா, yes Sir,
Okay, என்ன நான் எனக்கு பாடணும்னு ரொம்ப ஆசை. I am obsessed with music.
Direct point. ம்
ஏன்னா அவருக்கு டைம் கிடையாது, அவர் அப்படியே போயின்னு இருக்கார், கார் பக்கம் போயின்னு இருக்கார், நான் அவருக்கு பின்னாடியே. I am obsessed with music. Okay, ஒரு டேப் கொடு பார்ப்போம். சரி, டேப் பண்ணணும், எங்கே போய் பண்ணா ஒன்றும் தெரியாது.
ஆ
எப்படியோ பண்ண ஒரு டேப், ஒரு கீர்த்தனம் பாடி, ராமநாதம் பஜேஹம் ராமச்சந்திர பூஜிதம் இப்படி ஒரு கீர்த்தனம் பாடி ஒரு கசலும் பாடினேன், மெஹதி ஹசனோட கசல்.
சரி.
कैसे छुपाऊं राज़ गम दीदाए तर को क्या करूं कैसे, அது ஒன்று பாடினேன்.
ஆ சபாஷ்,
அது கொடுத்தேன் அவர்கிட்ட. அது கஷ்டப்பட்டேன் ஒரு 15-20 நாள் அவருக்கு பின்னாடி பின்னாடி ஓடி கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்க. ம்.
அப்புறம் ஒரு 15 டேஸ் லேட்டர் அங்கே போய் ஸ்டுடியோவில் போய் நின்னேன். என்னை பார்த்துட்டு ஒரு பிரேக்கில் வந்தார். ஸ்ரீனிவாசன் உங்களை இன்ஃபார்ம் பண்ணுறேன்னா. சார் கேட்டிங்களா சார் பாட்டு? ஆ நல்லா இருந்தது. அவ்வளோதான், எனக்கு நேஷ்னல் அவார்டு கிடச்ச மாதிரி இது.
ஆமாம்.
ரொம்ப இன்ஃபார்ம் பண்ண போகிறாருன்னு வீட்டில் உட்காந்தேன். ஒரு நாள் நைட்டு 11:30 மணிக்கு, ஃபோன்லாம் கிடையாது அப்போ.
ம். கிளக் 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 சவுண்ட் வந்து.
சார் சுப்பையா வந்து ஆனால் வாய்ஸ் மிக்சிங் அப்படின்னா என்ன, வாய்ஸ் மிக்சிங்னா என்னன்னு தெரியாது. நாளைக்கு ரெக்கார்டிங் நீங்கள் தானே பாட்டு தானே, பாட்டு பாடுறது தானே நீங்கள்? ஆமாம் சார்.
ம்.
ஆனால் எனக்கு இப்போ தொண்டை எனக்கு என்னால் பாட முடியும்.
சரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனால் போய் மீட் பண்ணமே.
கண்டிப்பாக அடுத்த நாள் காலைல எகெயின் ஆஃபீஸ் லீவ் போட்டு போயிட்டேன். I went met him.
ah. ம்.
அப்படியா தொண்டை கட்டிருக்கா, சரி இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் சார், உங்கள் ரெக்கார்டிங் பார்க்கணும் எனக்கு இன்னைக்கு. சரி அதுக்கானப்பா உட்காந்து அந்த பாட்டு ஏதோ அவரே பாடினார், அவரும் சித்ராவும் பாடினாங்க அன்னைக்கு.
ஓஹோ.
அந்த பாட்டு வந்து மாமரத்து கிளியே கேட்டது இல்லையா?
யா யா யா.
பெருசா not very famous, but அவர் பாடினார்.
ம் ம்.
மாமரத்து கிளியே மஞ்சம் இடும் மயிலே பார்க்காம போகாதையா, வீராப்பு ஆகாதம்மா, நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சில் நினைக்கும் நித்தம், ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு இன்னும் கொடையா, சம்திங் லைக் இந்த மாதிரி.
யா.
அது பட் எனக்கு பாடுறதுக்கு அதுக்கு அதிர்ஷ்டம் இல்லை அன்னைக்கு.
ம்.
சரி இன்னொரு நாள் கூப்பிட போறான்னு நினச்சேன், வரவே இல்லை, அந்த வாய்ப்பு வரல.
மீட் பண்ணியிருக்கணும்
அப்புறம் திருப்பியும் போய் நடுவில் மீட் பண்ண என்ன ஆச்சு தெரியல, நடுவில் யாராவது இன்ஃபார்ம் பண்ணி நான் போகலையா என்னதுன்னே தெரியாது. பட் ரொம்ப கஷ்டமாக போச்சு, என்னடா அது.
சம்ஹவ்.
அவர் வந்து அவர் சொன்னது எனக்கு வேத வாக்கு. அப்போ இப்போ கூட எந்த சிங்கருக்கும் அது டெஃபினட்டாக அது வேத வாக்கு தான்.
யா.
Because அவர் வந்து எங்கிட்ட வந்து நான் உன் பாட்டு கேட்டேன் சரியில்லை, நீ வேற ஏதாவது பண்ணுன்னு சொன்னான்னா கரெக்ட், அவர் சொல்லியாச்சு, அதுக்கு மேலே எதுவும் கிடையாது. பட் அப்படி இல்லை, அவர் பாட்டு கேட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொன்னது பெரிய வார்த்தை.
ரெக்கார்டிங்க்கு கூப்பிட்டுருக்காரு.
எஸ்.
அப்போ வந்து கண்டிப்பாக நம்மள்ட்ட ஏதோ ஒன்று இருக்கு.
ம்
சரி ஓகே, டைம் வரல. I thought okay. So then I got married, I got children, I got a child.
ம். yeah.
<laughs> And nine மறுபடி 92ல ரோஜா கேட்டதுக்கப்புறம்
Again எப்போ தான் என்ட்ரா நீங்கள் மறுபடி? சரிங்க.
இது யாருடா அது மியூசிக் டைரக்டர்? ரொம்ப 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 பிடிச்ச ஒரு
நம்ம மில்லியனியர்.
நம்ம ஐயோ ஹீ ரஹ்மானோட மியூசிக் கேட்டு I wanted to meet him. So அவர் மெட்ராஸுக்கு வந்து அவரை மீட் பண்ணேன்.
Very good. ம்
அப்போ ஒரு மாதிரி ஆக்சசிபிளாக இருந்தது.
ம்
அவருக்கும் பாடி காமிச்சேன். ஓ ஐயோ லேர்ன் ஹிந்துஸ்தானியா சார், நான் எதுவும் கற்றுனது கிடையாது, பட் மியூசிக் எனக்கு நான் மியூசிக் பைத்தியம்.
yeah
Okay, you come to Chennai, நீ சென்னையில் இருந்தானா மெட்ராஸில் இருந்தானா நான் உனக்கு I try you out.
okay okay, very good.
That is all that is needed for me. அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கினேன். 93 94ல் வந்துட்டேன். I started singing tracks and jingles,
என்ன Rahman sir orchestra.
tracks for Rahman. Then எனக்கு வித்யாசாகர் பழக்கம்.
சரிங்க.
அந்த 88 அந்த பீரியடில் எனக்கு பழக்கம். எனக்கு அந்த டைமில் நிறைய அவர் என்கரேஜ் பண்ணிருக்கார். பட் அவருக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு கிடையாது அப்போது. ஸோ அவருக்கு ஜிங்கிள் எல்லாமே பாடிருக்கேன் அப்போ. ஸோ வித்யாசாகரை மறுபடியும் மீட் பண்ணி அவர் நீங்கள் ட்ராக் கூப்பிடுங்கன்னுலாம் சொல்லி he call me. He is the one incident who gave me my first ever recording song, which has come out as a cassette.
என்ன பாட்டு சார்?
அதில் வந்து ரொம்ப பெரிய சிங்கர்ஸோட சேர்ந்து தான் நான் பாடிருக்கேன்.
சரிங்க.
Mano ன்னு ஒரு சிங்கர்,
ஆமாம் ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேன்.
அப்புறம் சித்ரான்னு ஒரு சிங்கர், சுஜாதான்னு ஒரு சிங்கர்.
சரிங்க.
அந்த பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்காது, நான் பாடுறேன். ఇద్దరు ఇద్దరే ఎప్పుడు నిద్దరే కమ్మని రాత్రిలో அம்மஹாரத்துரே. இப்படி ஒரு பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்காது.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆனா உங்களோட சேர்ந்து பாடினேன், எனக்கு அப்படி டென்ஷன் எனக்கு. ஏன்னா நீங்க அவர் சொல்றாரு, நீங்க உடனே பாடுறீங்க, நம்மளால பாட முடியல. So I realise how difficult it is. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் தேவைன்னு அன்னைக்கு புரிஞ்சுட்டேன்.
சரிங்க sir.
So that's how my journey started. And then I sang for Mahesh Sorgam. First song was that.
First break.
First real break was Sorgam Enbadhu Namakku for Nammavar. சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். உலாவும் நிலாவில் வெள்ளை அடிக்கலாம், எங்கேயும் எப்போதும் சுத்தப்படுத்தலாம். சொர்க்கம் என்பது சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான்.
இந்த பாட்டு வந்து நான் ட்ராக்காக தான் பண்ணேன். சொர்க்கம் என்பது நமக்கு ட்ராக் தான் கூப்பிட்டாங்க. ஸ்ரீதர், என்ஜினியர் ஸ்ரீதர், அவர் வந்து அவர் தான் Mahesh recommend பண்ண இந்த பையன் இப்போ ரஹ்மானுக்கு ட்ராக்ஸ் எல்லாம் பாண்டுருக்கான்.
Mega artist.
ஸோ அப்படி தான் நான் அந்த பாட்டு பண்ணேன். And later on it was supposed to be dubbed by either SPB sir or Mano sir. But நான் பாடினதுக்கு அப்புறம் வந்து
They are impressed.
அன்னைக்கு வந்து Mano சார் இருக்காரான்னு கேட்டாங்க. ஆனால் அன்னைக்கு நீங்கள் எனக்கு லக்கு, நீங்கள் ஊரில் இல்லைன்னு கேட்டாங்க. ஸோ அப்படி போயிடுது. அப்புறம் வந்து ஒரு நாள் ஃபோன் பண்ணாரு, ஏ உன் வாய்ஸ் ஓகே.
First class.
ஐயோ சார், எனக்கு மறுபடியும் அந்த அன்னைக்கு சும்மா ஏதோ பாடினேன், ரெண்டு லைன் மிக்ஸ் பண்ணுமே நிறைய.
நான்
சரி பண்ணலான்னார் மகேஷ். மகேஷ் வந்து வாஸ் ரெடி, பட் ஸ்ரீதருக்கு டைம் இல்லை.
அவர் ஃபுல் பிஸி.
அவர் நைட்டு பாவம். ஸ்ரீதரும் I don't know wherever he is today. அவரும் Sridhar one of the best, probably the best engineer that India has seen.
என்ன encouragement.
But he is not with us today. And I remember Mahesh and Sridhar on this occasion, and I thank them from the bottom of my heart for all this, all the good things that they have done for me.
Yeah.